உள்ளங்களுக்கும் சான்றோர்களுக்கும் கவிஞர்களுக்கும் இலக்கிய நண்பர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நூலை அறிமுகம் செய்ய அற்புதமான இந்த வாய்ப்பை தந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கனலெறியும் வேங்குழல் கவிதை தொகுப்பு வெளியிட்ட ஆனந்த பிரபு அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படைப்பனுபவ உரையை பகிர இருக்கும் பேரன்பு தோழர் கரீம் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை மாற்றிய புத்தகங்கள் பற்றி உரை நிகழ்த்த இருக்கும் புன்னகைப்பு ஜெயக்குமார் அவர்களுக்கும் இனிய நண்பர் சோலை மாயவன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு கவிதை கவிதை என்னவெல்லாம், கவிதையோட எனக்கு ஒரு பத்து வருட தொடர் அனுபவம் இருக்குன்னு சொல்லலாம். கவிதை என்னவெல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னா, ஒடுக்கப்பட்டவனுக்காக அதிகாரத்தின் சட்டையை பிடித்து கேள்வி கேட்டிருக்கிறது, காதலை சிலாகித்து பாடியிருக்கிறது, நேர்மையற்ற அரசுக்கு எதிராக கேள்வி கேட்டிருக்கிறது, கருணையுடன் அணைத்திருக்கிறது, வலியை கண்ணீரோடு வெளிப்படுத்தி இருக்கிறது, ஆணாதிக்கத்துக்கு எதிராக விரல் நீட்டி பேசியிருக்கிறது. இப்படியெல்லாம் கவிதையை பரிச்சயப்பட்ட அறிமுகப்பட்ட எனக்கு முதல் முறையாக நோய்மையின் கோரப்பிடியிலிருந்து மரணத்தின் அச்சுறுத்தலிலிருந்து ஒரு கவிதை நம்மை மீட்டெடுத்து விடும் அப்படிங்கிறத யாத்ரீகனின் மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி நிஷாந்தினியோட இந்த புத்தகம் எனக்கு பயங்கரமான ஒரு ஆசுவாசத்தையும் ஒரு நிம்மதியும் கொடுத்துருக்கு. சமீபமான அவங்க கூட முதல் புத்தகம் நானும் நிஷாந்தினின்னு ஒரு ஏழு எட்டு கவிஞர்கள் சேர்ந்து வெளியிட்டோம். அதுக்கப்புறம் எப்பவும் அவங்களுக்கும் எனக்கும் பெரிய தொடர்பு இல்லை. ஆனாலும் ஃபோனில் மெசேஜ் பண்ணுவாங்க, எப்போவாச்சும் ஏதாவது பண்டிகை நாள் அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ரெண்டு பேருக்கும் இருக்கிறது. ஆனாலும் ஒரு தொடர்பில் தான் இருந்தோம், பேசிட்டு தான் இருந்தோம். இடையில அவங்க பேச ஒரு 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 வருட காலமாக அவங்களுக்கும் எனக்கு பெரிய ஒரு நெருக்கம் இல்லை. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, தோழர் நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க, தோழர் நான் கோவையில் இல்லை, நான் சென்னை வந்துட்டேன், நான் இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் தோழர் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேசும்போது அவங்க ஒரு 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 நோய்மையால் ஒரு பீடிக்கப்பட்ட ஒரு காலத்துக்குள்ளே அவங்க மாட்டிகிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு புரிய முடிஞ்சுது. ஆனாலும் அவங்க அந்த நேரத்தில் என்கிட்ட சொன்னது, தோழர் நான் இப்போவும் கவிதைகள் எழுதிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய அன்றாட அந்த வாழ்க்கையிலிருந்து அவங்க வெளிவந்தாலும் அந்த கவிதை அவங்கள வந்து ட்ராவல் பண்ண வச்சுட்டு தான் இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. புத்தகம் போடணும் தோழர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரின்னு சொல்லி இனி அவங்க நான் நானாக ஓனாக போடலை, பதிப்பகத்தை அணுகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் கொஞ்சம் பதிப்பகங்களுக்கெல்லாம் கேட்டேன். ஏற்கனவே கவிதை புத்தகங்கள் இருப்பில் இருக்குது, அதனால இப்போ நாங்கள் போடுற இதில் இல்லை, அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே பேசி வேரல் பதிப்பகம் அம்பிகா குமரன் தோழர்கிட்ட பேசினா அவங்க சரி தோழர் போட்டுக்கலாம், அவங்க மூணு புத்தகம் போட்டிருக்காங்க, சில கவிதைகளை அனுப்புங்கன்னா அனுப்புனா படித்தோன்னே போட்டுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாம் அதுக்கான விஷயங்கள்லாம் போயிட்டே இருந்துச்சு. புத்தகங்கள் எல்லாம் அதுக்கான இது பூபாலன் தோழர், சோலைமாயவன் தோழர்லாம் அதுக்கு மிகுந்த ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. அப்படியே புத்தகங்களுக்கான விஷயம் போயிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு மாத காலம் வந்து நான் அவங்கள கான்டாக்ட் பண்ணவே முடியல. அவங்க ஃபோனு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், அவங்க ஃபோனே எடுக்கலை, மெசேஜும் போகல. எனக்கு அவங்களோட கணவரோட நம்பரும் இல்லை. அப்புறம் பூபாலன் தோழரும் நானும் அதை எப் அவங்க நம்பரை பிடிச்சி பேசலான்னு எவ்வளவோ முயற்சி பண்ணோம், பேச முடியல. அப்படி இருக்கும்போது அது ஒரு அது ஒரு எப்படி அதை நான் சொல்கிறதுனே தெரியல, அது ஒரு கடக்கவே முடியல. அந்த டைமில் அவங்க திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. தோழர் நான் ஃபோன் எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் ஐசியூவில் இருந்தேன்னு சொன்னாங்க. ஆனால் வெளி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தோழர் நான் மீண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந் இந்த ஒரு கவிதையும் நான் அந்த புத்தகத்தில் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே கவிதைகள் அச்சுக்கு போயிருந்துச்சு அப்போது. ஆனால் அந்த கவிதையே இந்த புத்தகத்தில் இல்லை. ஆனால் நான் உங்கள் முன்னாடி அந்த கவிதையை வாசிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க அதை ரொம்ப விருப்பப்பட்டாங்க. தெரித்து விழுந்த காலப்பகடை முன்பின் நிகழற்ற பெருங்காலத்தை பல வண்ண மாத்திரைகளாக்கி விழுங்கத் தொடங்கினாள் நீலி. அலகிலா பயம் ஒன்று கிழிபடும் பேரொலியில் குயிலாக கூவி நின்றது அவளது தாய்மை. மும்முறை உருட்டப்பட்ட பகடையில் எரியும் நெருப்பு தெறித்து விழுந்தது இம்முறை. அழியாத துயரத்தை தன்னந்தனியாக கடந்து சென்ற கால்கள் அசைவற்று கிடக்க பெருகி நிறைந்தது அவளது கண்ணீர் குளம். என்னை பொறுத்தருளுங்கள் என்னை என்று கைவிரித்த மருத்துவர்கள் முன் வழிந்த குருதியெல்லாம் தாய்மை கீறியதுதான். ஆனாலும் காலமே, வெளியே, வீதியே, இறையே, பிரபஞ்சமே, எதன் பொருட்டென்றாலும் அமுதூறும் யாழை மீட்டும் உறுதியில் சற்று எதிர்பாராத தருணத்தில் உயிர்த்தெழுந்தாள் நீலி. இந்த கவிதை அவங்க அனுப்பிச்சிட்டு நான் திரும்ப வந்துட்டேன் தோழர், புத்தகம் போட்டுடலான்னு சொன்னாங்க. அன்னைக்கு இந்த க நான் கவிதையை பல இதில் நான் கடந்தாலும் ஒரு கவிதை ஒருவனை உயிர்த்தெழச் செய்து விடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை எனக்கு நிஷாந்தினி கொடுத்தாங்க. அவங்களுடைய இந்த புத்தகமும் கொடுத்துருக்கு. இதை இன்னைக்கு பேசுறது என்னுடைய வாழ்க்கையில் மழ மறக்க முடியாத ஒரு தருணம். இப்போ நம்ம கவிதைக்குள்ளே போயிடலாம்.
நிஷாந்தினி வந்து ரொம்ப அழகழகான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. பூபாலன் தோழர் அந்த அணிந்துரையில் அவங்கள பற்றி எழுதியிருப்பாங்க. சினம் எரிந்த சாம்பல், வேட்டை விலங்கென துரத்தும் வெறுமை, கொம்பூதி அழைக்கும் தனிமை, சிறு பறவைகள் அலகிலேந்திய பழத்தோட்டம், மதுர குடுவை, இலைப்பொதி கூடுகள், வினோத பறவை, இப்படி அழகழகான வார்த்தைகளை அவங்களோட எல்லா கவிதை தொகுப்புகள்லையுமே ரொம்ப அந்த ஒரு வார்த்தையே நம்ம ஒரு புத்தகத்துக்கு தலைப்பாக வச்சிடலாம், ஒரு புத்தகத்தோடைய அட்டை படத்துக்கு அதை எடுத்துக்கலாங்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொன் சொரியும் மீன்கள் கவிதையின் தலைப்பு. எப்போதும் போலவே தனக்கேயுரிய அடிக்குரலில் கிசுகிசுப்பாக இருப்பு கொள்ளாமல் சதா நெளிகின்றன பொன் சொரியும் மீன்கள். மௌனம் கிட்டுமொரு தனித்த சுவையில் விசிறும் உணவு உருண்டைகளை கவ்விக் கழிக்கின்றன. கடல் சீற்றமற்ற அமைதியில் குடுவைக்குள் திளைத்த திருப்தியில் உரசி உரசி திரும்புகின்றன. வாய் பிளந்து தேடும் பேரார்வத்தில் தூர விலகுகின்றன அலைக்கழிப்புகள். இந்த வாரக்கணக்கில் பெரிதாக ஒன்றுமே நிகழவில்லை. எனினும் நெடுவெளி எங்கும் நீந்துகின்றன கடலை கையால் அளக்கும் வண்ண மீன்கள். ஒரு பெண் தன்னோட வாழ்க்கையில அவ அவளோட வீடுங்கிறத ஒரு கண்ணாடி குடுவை மாதிரி தான். அவ அதுக்குள்ள மௌனம் கிட்டும் ஒரு தனித்த சுவையில் அந்த வீசுற அந்த உணவு உணவை அவ எப்படி எடுத்துக்கிட்டு அது போதும், அந்த கண்ணாடி குடுவையே தன்னோட உலகம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு பெண் தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த கடல் சீற்றமற்ற ஒரு அம அமைதியில ஒரு கடல்ல இருக்கிற மீன் அந்த சீற்றத்துக்கு பழக்கப்பட்டு அந்த போராட்டத்துக்கு பழக்கப்பட்டு தனக்கான ஒரு சுயத்தோட வாழும். ஆனா ஒரு குடுவையில் இருக்கிற மீன் வந்துட்டு சீற்றம் அப்படிங்கிறதையே மறந்து இதுதான் கம்ஃபர்டபுள், பெண்களுக்கான பிரச்சனையே கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஓகே இது போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க பழக்கப்படுத்தப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த குடுவை மீன்களை அதே போதும், இந்த குடுவையே என்னோட உலகம் அப்படின்னு வாழ்கிற அந்த விஷயத்தை இந்த கவிதையில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. அடுத்த கவிதை, ஆகவே நான் கர்வத்தோடு தான் இருக்கிறேன். பெரும் யுத்தம் இருப்பதாய் சொன்ன பின்னும் நான் கர்வத்தோடு தான் இருக்கிறேன். அதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். தூரத்திற்கப்பால் எனக்கு ஒரு பயணம் உண்டு. நான் அழுத்தமாக கவிந்திருக்கும் குட்டையான சந்தர்ப்பங்களில் நெட்டுக்குத்தாக கிடக்கிறது வாழ்க்கை. தக்க சமயத்தில் களைப்படைவதற்கான அத்தனை அசௌகரியங்களையும் கருப்பு புகையென கக்குகிறீர்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களது குழைந்த போதனைகள் கேட்பதற்கு உணர்ச்சி பூர்வமாகத்தான் இருக்கிறது. ஆனால் வான் நோக்கி பார்க்கும் என் முகபாவங்களில் நீங்கள் காட்சி அளிப்பது பகட்டாக இல்லை. சற்று விலகியே இருங்கள், ஏனெனில் நான் கர்வத்தோடு தான் இருக்கிறேன்.
ஒரு இவ்வளோ ஒரு அறைக்குள்ள தனிமையா ஒரு நோய்மை காலத்துல இருக்கும்போதும் நான் கர்வத்தோட தான் இருக்கிறேன். உங்களுடைய போதனைகள் வந்து குழைந்த போதனைகள், நீங்க என்ன சொல்லிட போறீங்க, இதை பண்ணு. எல் இந்த காலம் காலமா ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்குமான விஷயம் வந்து அவன் எவ்வளோ நேரம் ஃபோன் பேசினாலும் அது அவ்வளோ, அதுவும் அவர் ஃபோன் பேசுறாரு பிஸ்னஸ் விஷயமா வேலை விஷயமா. ஆனா இது எல் இது தேவையில்லாதது, இது தேவையுள்ளதுன்னு பெண்ணுக்கு தான் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க எது வேணாலும் சொல்லிட்டு போங்க. இது இந்த வார்த்தை பயன்பாடு ரொம்ப அற்புதமா இருக்கும். குழைந்த போதனைகள், ஒரு பெண்ணுக்கு சொல்ற அத்தனை போதனைகளும் ரொம்ப அதுல ஒரு ஒரு நியாயமே இல்லாத ஒரு குழைந்த போதனைகள்ங்கிற இந்த ஒற்றை வார்த்தையால இந்த கவிதையை கட்டமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கவிதை. அடுத்த கவிதைக்கு போலாம். இலை பொதி கூடுகள். நான் இப்படி இப்போ எங்கேயாச்சும் போகும்போது மரங்கள்ல ஒரு பொதி தொங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க பார்த்துருக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோணாது, அந்த எறும்பு வந்து அதோட பசையால் அதை இது பண்ணி இலைகளை சேர்த்து ஒரு கூடு கட்டும். அது ரொம்ப அழகாக இலை பொதி கூடுகள்னு தலைப்பு வச்சு இந்த கவிதையை தொடங்கியிருக்காங்க. எந்த வகையிலும் சரிப்பட்டு வராத முழக்கத்தை முன்னிறுத்துகிறார்கள். இடவலம் என கணக்கற்று வரைகிறார்கள் தனக்கிட்ட பணி என குறுக்கு கோடுகளை. இடைநாழியில் இசைவு பெறாத சொற்களை அச்சமூட்டும் அளவுக்கு விவரிக்கிறார்கள். பிரிதேதும் சொல்வதற்கில்லை என்ற போதிலும் பெரும் சினமென இலைப்பொதி கூடுகளை பின்னுகிறார்கள். எப்போதும் போலவே கடைசிக்கு முந்தின வரியில் கூர்கொள்கின்றன செவ்வெரும்பு நாவுகள். அந்த அவங்க தன்னோட வாழ்க்கையில எப்படி அந்த இலைப்பொதி கூடுகளில் வச்சு அதை சுற்றி அவங்கள கட்டமைச்சு அதுக்குள்ள ஒரு வாழ்கிற அந்த குடுவை மீன் மாதிரி தான். ஆனால் எப்பவுமே அந்த செவ்வெரும்பு நாவுகள், இந்த செவ்வெரும்பு நாவுகள், ஒரு செவ்வெரும்பு கடிச்சா நம்மளுக்கு எப்படி ஒரு வலியை ஏற்படுத்தும். அப்போ ஒரு செவ்வெரும்பு நாவுகள்ங்கிற ஒரு படிமத்தை அவங்க உள்ளே வைக்கும்போது அந்த வார்த்தைகள் எவ்வளோ ஒரு நம்மளை தாக்குற மாதிரி, குத்துற மாதிரி, இது பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த செவ்வெரும்பு நாவுகள்ங்கிற அவங்களோட அந்த ஒரு வார்த்தையே அந்த கவிதையை பயங்கரமாக நம்மளுக்குள்ளே கடத்திரும். அதுதான் நிஷாந்தினியோட அந்த கவிதைகளோட சிறப்பு. ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை இது. இனி ஒரு மூணு நாலு கவிதையோட நான் உரையை முடிச்சுக்கிறேன். பரிமளத்தை நிரப்பும் கலை. அவளது அன்பிற்கு மென்மையான தும்பப்பூவின் மனம். ஒரு அன்பிற்கு தும்பப்பூவோட ஒரு மனம் இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே நம்மளுடைய மனம் வந்து மலர ஆரம்பிச்சிருது இந்த முதல் வரியிலேயே. ஒரு சௌந்தரிய சொப்பன சாயங்காலத்தை போல தனிமையை கரைக்கும் கலையை அவள் அறிந்திருந்தாள். ஒரு பெண் வந்து தன்னோட தனிமையை கரைக்கும் கலையை கற்றவள் அப்படிங்கிற இந்த வார்த்தை, அதுக்கு முன்னாடி ஒரு சௌந்தரிய சொப்பன சாயங்காலத்தை போல தனிமையை கரைக்கும் கலையை அவள் அறிந்திருந்தாள்.
என் பருவகாலத்தை தன் பழக்கம் சுழல வைக்கும் நேசத்தின் அதிமதுர குடுவை அவள் வசம் இருப்பதாய் உணர்ந்திருக்கிறேன். துளிர்க்கும் போதே மழை புயலென வரும் ஆவேசத்தில் இலையுதிர்கால மரமென பிரியத்தின் கடைசி இலையையும் உதிர்த்து விடுவாள். எப்போதும் களைத்து போகாத அரவண அரவணைப்பை இனிப்பு மருந்தென எவ்வளவு தே தேவையோ அவ்வளவே தருகிறாள் என்று தோன்றும். சொல்லப்போனால் அவள் அன்பின் சொற்களுக்கு மகிழம்பூ மணம் இருக்கிறது. இதுல இனிப்பு மருந்தென, களைத்து போகாத அரவணைப்பை இனிப்பு மருந்தென எவ்வளவு தேவையோ. ஒரு அம்மா வந்து நம்மளுக்கு காட்டுற அன்பை, ஒரு இது அன்பை பத்தி இந்த கவிதை பேசினாலும் இனிப்பு மருந்து, அம்மா வந்து நம்மளுக்கு சொல்ற வார்த்தைகள் எல்லாம் அந்த இனிப்பு மருந்து மாதிரி தான். இதை பண்ணு, இதை செய் அப்படின்னு அந்த ஒரு இனிப்பு மருந்தால தான் அம்மாவோட அன்பு இருக்கும். மகிழ ஒரு தும்பை பூவோட மனம் வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்து வர்ற அன்புல இருக்குன்னு ஒரு அன்பை அன்பை வந்து அவங்க இதுல ரொம்ப அருமையா விவரிச்சிருப்பாங்க. இது ரொம்ப அற்புதமான கவிதை, பரிமளத்தை நிரப்பும் கலை. அடுத்து பறவைகளை கூவி அழைக்கும் மரம். ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை இது. ஒரு மரம் வந்து நின்றுட்டு இருக்கு. இது ஒரு காட்சி படிமமா நம்ம மைண்டுக்குள்ள போகும். ஒற்றை மரம்தான் நிராகரிக்க முடியாதபடிக்கு கிளை முறிய கனிகள். நிராகரிக்க முடியாதபடிக்கு அப்படி கிளைகளும் அந்த கனிகளால அந்த மரம் அப்படி வியாபித்து இருக்கு. பொழுது மாறாமல் ஆசுவாசம் கொள்ள வந்தமர்கின்றன புகார்களற்ற பச்சை கிளிகள். இந்த லைன் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை, புகார்களற்ற பச்சை கிளிகள். ஒரு மரத்துல வந்து என்ன பழம் கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு அந்த பறவைகள் பறந்து போயிடும். அதுகளுக்கு புகாரே இல்லை அந்த மரத்து மேல. இதை நம்ம நம்மளோட வாழ்க்கையோடையும் நம்ம கூட இருக்கிற உறவுகளோடையுமே இதை நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். பெரும் சிரத்தை ஏதுமின்றி காத்திருப்பின் தாழி உடைத்து ஆச்சரியங்களை கணப்பொழுதில் நிரப்புகின்றன. நூறு கைகளை நீட்டி நூறு விதமாக பறவைகளை அழைப்பது போல நின்றிருந்தது அம்மரம். பெருத்த அயற்சியில் வந்தமரும் மனமெங்கும் பச்சை நிறத்தில் ஏதோ ஒன்று உடைந்து உருக மரகதப்பேழையாக காட்சியளிக்கத் தொடங்கியிருந்தது பிரபஞ்சம். ஒரு பிரபஞ்சம் வந்து மரகத பேழையா பச்சையத்தையும் பசுமையையும் கொடுத்துட்டே இருக்கு. அங்க இருக்கிற மரங்கள் வந்து ஆயிரம் கையை நீட்டி எல்லா பறவைகளையும் வரவேற்குது அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு சூழலியல் சார்ந்த ஒரு கவிதை. அடுத்து தாகமுள்ள நதி. ஒரு ஒரு ஓவியத்தை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. பூவொன்றை வரைகிறாள், அவங்க பொண்ணு வரையற வரையறா. பூவொன்றை வரைகிறாள், சலிக்காமல் வண்டுகள் மொய்த்து கொண்டே இருக்கின்றன.
மலைமுகடை கீறி சுனையொன்றை வருவிக்கிறாள். அது சதா சொட்டியபடி வெளியெங்கும் குளிர்கிறது. மீன்களை நீந்த விடுகிறாள். பிரபஞ்சமே தாகமுள்ள நதியாக தழும்புகிறது. பறவைகளை கூவி அழைக்கின்றாள். எப்போதுமே பிடித்த நிறங்களில் கொத்தாய் பறக்கின்றன. இவ்வொன்றை தீ இரவொன்றை தீட்டுகிறாள். அதில் சகலமும் உறங்க ஏங்கிட பெருத்த அயற்சியில் வண்ணங்களோடு உறங்கி கிடந்தாள் குட்டி தேவதை. ஒரு குழந்தை வந்து வரையுது. வரைஞ்சோன்ன ஒரு பூவொன்றை வரைஞ்சோடனே அதில் மொண்டு சாரி வண்டுகள் மொய்க்க தொடங்கிருச்சு. மலைமுகட்டை கீறி சுனையை இதாக பண்ணால் சுனை பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து பறவைகளை கூவி அழைக்கிறாள். அது பறவைகள் கொத்து கொத்தாய் வந்து அமர்கின்றன. அவங்க அந்த குழந்தை வரையும் போது தன்னுடைய தன்னுடைய வலிகளை அந்த குழந்தையோட ஓவியத்திலிருந்தும் அவளுடைய நிகழ்விலிருந்தும் எந்த அளவுக்கு தன்னை மீட்டு எடுத்திருப்பாங்கன்னு இந்த கவிதை பேசியிருக்கு. ரொம்ப சிறப்பான கவிதை. எல்லா கவிதையுமே ரொம்ப அற்புதமான கவிதை. அதனால நிறைய எடுத்து வச்சுட்டு வந்தேன். நேரம் கருதி ஒரு கவிதையோட முடிச்சுக்கிறேன். துளியினும் துளி. வெகு காலமாக தேக்கி வைத்த நதியொன்றை உனக்கு பரிசளிக்கிறேன். அதில் நீயொரு வண்ண மீனென சில பொழுதுகள் நீ நீந்தி வாழ்வை வசீகரிக்கிறாய். கண நேரத்தில் குழந்தையாகி கைகால்களை உத உதைத்து நதியெல்லாம் நுரைக்க குதூகலிக்கிறாய். நின்று நிதானிப்பதற்குள் அதியற்புத மலரென மூழ்கி காலத்தை மலர்த்துகிறாய். உபரி நினைவுகளை மெருகூட்டி நதிக்குள் நீ சிலிர்த்து தழும்பிக் கொண்டிருக்க அதிலொரு திவாலையாய் தெரித்து கிடக்கிறது பாசாங்கற்ற எனது பிரியங்கள். ஒரு காதலை சொல்லியிருக்காங்க. வெகு காலமாய் தேக்கி வைத்த ஒரு நதியைத்தான் நான் உனக்கு பரிசளித்தேன். அதில் நீ ஒரு வண்ண மீனா நீந்துவ, அதில் ஒரு குழந்தையாகி கைகளை அடித்து விளையாடுவ, நின்று நிதானிப்பதற்குள் ஒரு அற்புத மலரா ஒரு தாமரையா ஒரு ஆம்பலா நீ பூத்து நிற்ப. நீ என்ன செஞ்சாலும் உன்னை நான் ரசிச்சுட்டு எந்த பாசாங்கற்ற பிரியத்தையும் நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு காதலை பாடியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கவிதை. அவங்க தன்னோட குழந்தை தான் இதை மறுஜென்மம் எடுக்க என் உயிரை உந்தித்தள்ளிய எனது ஆருயிர் மகள் யாழின்பாவிற்கு தான் இந்த புத்தகத்தை சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. அவங்க இனியும் நிறைய புத்தகங்கள் வெளியிட்டு நிறைய விருதுகள் பெறணும். அதுக்காக உறுதுணையாக இருந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் இலக்கிய நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. யாத்ரீகனின் மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி எல்லாரும் வாசிக்க வேண்டிய அற்புதமான ஒரு உயிர்ப்புடனான ஒரு புத்தகம் என்று நான் இதை கூறிக்கொள்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.
ஒரு கவிதை தொகுப்பு.